வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலனும் நட்சத்திர பலனும் உங்களுக்கு ஒருங்கே வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 30ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 15/12/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று நேற்று பௌர்ணமி, அதன் தொடர்ச்சி இன்னைக்கு இருக்குது. இன்று மாலை 3:13 வரை பௌர்ணமி இருக்குது. அதனால் கிரிவலம் செல்றவங்க இன்னைக்கு செல்லலாம். 3:13 வரை. நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 3:15 4:15 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 1:45 2:45 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை 4:30 6 மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் குளிகை நேரம். யமகண்ட நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:21 சூரியன் உதயமாகும். இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:26 வரை ரோகிணி நட்சத்திரம், அதன் பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 3:44 வரை பத்திரை கரணம், அதன் பிறகு இன்று மாலை 3:13 வரை பவகரணம், அதன் பிறகு பாலவகரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 4:26 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:26 வரை சுவாதி நட்சத்திரமும், அதன் பிறகு விசாக நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டியது இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழலையும் உங்களை பாதிக்காது. அதுக்காக மன வருத்தப்பட வேண்டிய, மன உளைச்சல் பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நமது அதற்காக வேண்டி நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செய்தீங்களோ செய்த வேலையை அப்படியே தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த குறையோ தடையோ வராதுங்க. சரிங்களா? அவங்க தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை மற்றவர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
சரிங்களா? வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு விதத்தில் யோகம்தான். இருந்தாலும் அது நடக்குமா நடக்காதா, இது கிடைக்குமா கிடைக்காதா, இரட்டை குதிரையில் சவாரி பண்ணுறது மாதிரி இன்னைக்கு உங்களை மனநிலை இருக்கும். ஒன்று கொடுக்கலாம், ஒன்று கொடுக்க வேண்டாம், போகலாம் போக வேண்டாம், அது மாதிரி எதை எடுத்தாலும் இரட்டை. அது மாதிரி ஒரு சிந்தனை, ஒரு பயம், அச்சம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான சூழல் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு வெளியூரிலிருந்து கிடைக்க வேண்டிய சில நல்ல விஷயங்கள் கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் கிடைக்கும். சரிங்களா? அதற்காக மன வருத்தப்படக்கூடாது. இரட்டை மனநிலை இன்னைக்கு ஏற்படுறதுக்கான சூழல் இருக்கிறதுனால இன்றைய நாள் கொஞ்சம் அப்படி இப்படியுமா தான் உங்களுக்கு இருக்கும். எதுலையும் கொஞ்சம் பொறுமை, நிதானம் உங்களுக்கு அவசியம் கடைபிடிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாகும். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறம். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான நாளுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட் அண்ட் ஃபாஸ்ட் என சொல்ல துரிதம் துரிதம் துரிதம்னு அர்ஜென்ட் படுவீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். அதனால் மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் ஒன்றாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு மனசோர்வு கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன வாழ்க்கை, என்னது ஒன்றும் புரியலை, எதை செய்கிறது, என்ன செய்கிறது, ஏது செய்கிறது ஒன்றுமே தெரியலையே, என்ன செய்யலாம் ஆனால் ஒரு குழப்ப நிலை, ஒரு மந்த நிலை, ஒரு அலட்சியம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான சூழல் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்களிலே ஒரு தொய்வு நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேகம், விவேகம் இதெல்லாம் பயன்படுத்தி கொஞ்சம் சுறுசுறுப்பை பயன்படுத்தி இந்த நாள் துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். துர்க்கையம்மன் வழிபாடு இன்னைக்கு மேற்கொண்டீங்கன்னாக்கா வீர தீரம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். மனசுக்கு சந்தோஷம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். ஆனாலும் சிறு பிரச்சனையும் ஏற்படும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எல்லாத்துலேயும் பொறுமை கொஞ்சம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்திலே உங்களுக்கு சந்திரன் இன்னைக்கு பயணத்தில் இருக்கார். அதனால் ஒரு விதமான ஒரு பயம், என்ன நடக்குது ஏது நடக்குது ஒன்றும் புரியலையே என்ற ஒரு பயம், அச்சம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான சூழல் அமையுது. அதனால் அதை கண்டெல்லாம் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இன்றைக்கு அருகில் உள்ள விநாயக பகவானை வழிபாடு செய்துவிட்டு உங்களுடைய பணியை துவங்குங்க. பணி செவ்வனே முடியும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. துணை இருப்பார் விநாயகர் என்ற நம்பிக்கையோடு செயல்படுங்க. ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுபவம் உங்களுக்கு புதுமையாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மனத்தெளிவு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இறை வழிபாட்டில் இன்னைக்கு கொஞ்சம் உங்களுடைய மைண்டை திருப்புங்க. அப்படி திருப்புனா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இல்லைன்னா பழசை போட்டு கிண்டி அல்வாங்கிற மாதிரி போட்டு குழப்பி குழப்பி குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. மன சோர்வு ஏற்படும். அதாவது உடல் சோர்வு வேறு, மன சோர்வு வேறு. அதனால் முடிந்தவரை இறை வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுவிக்கலாம். நீங்கள் கேட்ட இடத்துல சில இது கிடைக்காது, கிடைச்ச இடத்துல நீங்கள் போக மாட்டீங்க. ஆக ரெண்டுமே ஏட்டிக்கு போட்டி தான். ஆக இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியும் இப்படியுமா தான் இருக்கும். அதனால் வேண்டிதான் இறை வழிபாட்டில் உங்களுடைய நாட்டத்தை செலுத்துனீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சங்கடங்கள் விலகக்கூடிய நல்ல நாளுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்துணர்வு ஏற்படும் இன்றைய நாள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்தோஷம் தாண்டவானம் கூடக்கூடிய நல்ல நாளுங்க. 10ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம், தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரமும் நல்ல லாபத்தில் வரும். இன்றைய நாள் உங்களுக்கு எதிரி இல்லை, தொழில் இல்லை. ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய எண்ணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு தோணிக்கிட்டே இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கடைசி நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சுகம். ஆமாங்க, இன்றைய நாள் முழுவதும் சந்தோஷம், சுகம், குழந்தைகளோட உற்சாகமாக இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பெற்றோர்களுக்கு உதவி செய்வீங்க. பெற்றோர்கள் மனமகிழ்ச்சியில் ஈடுபடுவீங்க.
மனதுக்கு இனிய சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை அனுசரித்து போனீங்கன்னாக்கா எந்த பிரச்சனையும் வராதுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதம் சில விஷயத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சஞ்சலம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 5ஆம் இடத்திலே 8ஆம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கார். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்ற சூழல் ஏற்படுகிறது. அதையும் ஞாபகத்தில் வச்சுங்க. வீணா வெட்டி கவலைப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு என்ன வருமானம் இல்லை, குழந்தைகளால் நிம்மதி இல்லை, சென்ற இடத்துல ஒன்றும் சரியாக அமையலை, இப்படிலாம் மனக்குழப்பங்கள், சோர்வு தன்மை இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் மனக்கவலைகள், புழுக்கம், மனப்புழுக்கம் இதெல்லாம் இருக்கிறதுனால, பணப்புழுக்கம் இருந்ததுன்னா மனப்புழுக்கம்லாம் எதுவும் வராது. அதனால் இன்றைய நாள் பொறுத்தவரையிலும் பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மி தான் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதனால தான் இந்த பிரச்சனை எல்லாம் ஏற்படுது. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை நினைத்த மாத்திரம் முடிப்பீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடி மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாராட்டு, மற்றவர்களுடைய பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பொறுத்தவரையிலையும் வெற்றி மீது வெற்றி வந்து சேர வேண்டிய அற்புதமான நாளுங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ராசியவே சந்திரன் பார்க்குறார். ஆக உங்களையே பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் இதெல்லாம் ஏற்படும். சுப விஷயங்கள், சுப காரியங்கள், பேச்சுவார்த்தைகள் ஒரு நல்ல சுமூகமான முடிவை எட்டும். சென்ற இடத்துல எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. கேட்டது கேட்ட இடத்துல கிடைக்கும். புதுசாக கடன் வாங்குறதுனா வாங்கலாம். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் யாரை பார்க்க போகிறீங்களோ அவங்க எதுக்கு வருவாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளுங்க விருட்சக ராசி அன்பர்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை புரிஞ்சுக்கிற தன்மை ஏற்படும். அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் ஒரு விதத்தில். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான சூழல் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் செய்தி உங்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நாள் இன்னைக்கு. கடைசி நேரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நன்மைகள் அதிகம் விலகக்கூட அற்புதமான நாளுங்க. 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப உங்கள் மனதில் என்ன நினைச்சீங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கைகூடி வருங்க. நினைத்த காரியம் நினைத்த மாத்திரை கை கூடுறதுக்கான இறை அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க.
மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மனசில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனமாக யார்ட்டையும் பேச வேண்டும், கொஞ்சம் நாவடக்கம் தேவைப்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெற்றி மீது வெற்றி வந்து சாதனை செய்யக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரை 5ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால நீங்கள் எது செய்தாலும் அது சில விஷயங்கள் ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஆகும் முடியறதுக்கு. இன்றைய நாளில் எது துவங்கினாலும் துவங்கினது இன்றைக்கே முடித்து வெற்றி வேறு. பள்ளிக்கூடத்தில் பிள்ளைய படித்தா கூட ஒரு வருஷம் ஆகும் பரீட்சை எழுத. ஆனால் உங்களுக்கு இன்றைக்கி காலைல ஆரம்பிச்சிங்கன்னா பொழுதோடையே வேலை முடிஞ்சிடும், அதுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். அது மாதிரி இன்றைக்கி நாள் உங்களுக்கு fast and fast result over. ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. மகர ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படபடப்புகள் நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் எதிலும் நிதானமும் கவனமும் தேவைங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விழிப்புணர்ச்சி தேவை இன்னைக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் தாய் வழி உறவு உங்களுக்கு சீர்படும். தாய் வழி உறவால் லாபம் உண்டுங்க. இன்றைய நாளில் தாய்மாமன் அவருடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. குடும்ப சூழல் கருதி சிலர்கிட்ட கடன் கேட்டிருந்தீங்கன்னா கூட கடன் கிடைக்கிறதுக்கான சூழல் வாய்ப்புகள் உண்டுங்க. இன்றைய நாள் கும்பராசி அன்பர்களுக்கு கேட்ட இடத்துல கேட்ட கடன் பணமும் கடனும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருத்தி அம்சம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இன்னைக்கு கை கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஜெயம். ஆமாங்க, எதை தொட்டாலும் ஜெயம். இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளுங்க. எதை வேணாலும் செய்யலாம். ஆமாம், இன்றைய நாளில் புதுசாக தொழில் தொடங்கலாம், அல்லது புதிய கிளை ஆரம்பிக்கலாம். எதை வேணாலும் செய்யலாம் இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உதவி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளுங்க இன்னைக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் அதிகமாக இன்னைக்கு கிடைக்கும் வியாபாரத்தில். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.